இன்று திருப்பூர் சந்தை காய்கறி விலை நிலவரம் 14 செப்டம்பர் 2025. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ 32 ரூபாய், சின்ன வெங்காயம் ஒரு கிலோ 61 ரூபாய், தக்காளி ஒரு கிலோ 47 ரூபாய், பச்சை மிளகாய் ஒரு கிலோ 52 ரூபாய், பீட்ரூட் ஒரு கிலோ 41 ரூபாய், உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 38 ரூபாய், வாழைக்காய் ஒரு கிலோ 12 ரூபாய், சிறுகீரை ஒரு கட்டு 16 ரூபாய், நெல்லிக்காய் ஒரு கிலோ 98 ரூபாய், சாம்பல் பூசணிக்காய் ஒரு கிலோ 25 ரூபாய், சிறிய மக்காச்சோளம் ஒரு கிலோ 63 ரூபாய், வாழைப்பூ ஒன்று 22 ரூபாய், குடைமிளகாய் ஒரு கிலோ 55 ரூபாய், பாகற்காய் ஒரு கிலோ 40 ரூபாய், சுரைக்காய் ஒரு கிலோ 41 ரூபாய், பட்டர் பீன்ஸ் ஒரு கிலோ 53 ரூபாய், அவரைக்காய் ஒரு கிலோ 48 ரூபாய், முட்டைக்கோஸ் ஒரு கிலோ 30 ரூபாய், கேரட் ஒரு கிலோ 47 ரூபாய், காலிஃபிளவர் ஒரு கிலோ 30 ரூபாய், கொத்தவரை ஒரு கிலோ 48 ரூபாய், தேங்காய் ஒரு கிலோ 77 ரூபாய், சேப்பங்கிழங்கு கீரை ஒரு கிலோ 18 ரூபாய், சேப்பங்கிழங்கு ஒரு கிலோ 91 ரூபாய், கொத்துமல்லி ஒரு கட்டு 13 ரூபாய், மக்காச்சோளம் ஒரு கிலோ 41 ரூபாய், வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 32 ரூபாய், கறிவேப்பிலை ஒரு கிலோ 32 ரூபாய், வெந்தயம் இலைகள் ஒரு கட்டு 17 ரூபாய், முருங்கைக்காய் ஒரு கிலோ 58 ரூபாய், கத்தரிக்காய் ஒரு கிலோ 35 ரூபாய், பெரிய கத்தரிக்காய் ஒரு கிலோ 52 ரூபாய், சேனைக்கிழங்கு ஒரு கிலோ 13 ரூபாய், வெந்தயக்கீரை ஒரு கிலோ 13 ரூபாய், பீன்ஸ் ஒரு கிலோ 63 ரூபாய், பூண்டு ஒரு கிலோ 105 ரூபாய், இஞ்சி ஒரு கிலோ 89 ரூபாய், பச்சை வெங்காயம் ஒரு கிலோ 43 ரூபாய், பச்சை பட்டாணி ஒரு கிலோ 59 ரூபாய், கோவைக்காய் ஒரு கிலோ 41 ரூபாய், எலுமிச்சை ஒரு கிலோ 61 ரூபாய், மாங்காய் ஒரு கிலோ 36 ரூபாய், புதினா இலை ஒரு கட்டு 3 ரூபாய், காளான் ஒரு கிலோ 100 ரூபாய், கடுகு இலைகள் ஒரு கட்டு 21 ரூபாய், வெண்டைக்காய் ஒரு கிலோ 45 ரூபாய், பூசணி ஒரு கிலோ 22 ரூபாய். முள்ளங்கி ஒரு கிலோ 33 ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ 40 ரூபாய். சிறிய வெங்காயம் ஒரு கிலோ 44 ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ 44 ரூபாய். புளிச்சைக்கீரை ஒரு கட்டு 16 ரூபாய். கீரை ஒரு கட்டு 16 ரூபாய். இனிப்பு உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 62 ரூபாய்.